Hi, welcome to Devika Elangovan channel. இன்னைக்கு நம்மளோட சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது வரைக்கும் நம்மளோட சேனல்ல இத மாதிரி ஒரு வீடியோ நான் வந்து அப்லோட் வந்து பண்ணது வந்து கிடையாது. ஃபர்ஸ்ட் டைம் நானுமே வந்து இதை ட்ரை தான் வந்து பண்றேன். இந்த வீடியோ ஃபுல்லா பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. இந்த வீடியோ எதை பத்தினது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நானுமே நிறைய டைம்ல வந்து யோசிச்சிருக்கேன். என்கிட்ட பேசுறவங்களா இருக்கட்டும், என்னோட ஃப்ரெண்ட்ஸா இருக்கட்டும், அடிக்கடி சொல்ற வார்த்தை ஒண்ணு இருக்கு. என்ன அப்படின்னா, ஆமா, என்னதான் கெட்டது நிறைய பேர் செய்யறாங்க, அவங்க எல்லாருக்கும் நல்லதுதான் நடக்குது, நம்ம யாருக்கு என்ன பாவம் பண்ணோம், நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்குது, அதாவது கெட்டவங்க செய்யறவங்களுக்கு எல்லாருக்கும் நல்லது நடக்குது, நல்லது பண்ற எல்லாருக்கும் கெட்டதுதான் நடக்குது அப்படின்ற மாதிரி அடிக்கடி நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். நானுமே அதை நிறைய டைம் சொல்லிக்கிட்டே கூட இருந்திருக்கேன். இதை பத்தி நேத்து ஒரு விஷயம் சும்மா வந்து ஏதோ ஒரு இதுல பார்க்கும்போது புக்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு கதை ஒண்ணு இருந்துச்சு. எனக்கு அந்த கதை பர்சனலா எனக்கு என்னை ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணுச்சு. அதனால அந்த விஷயத்த உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி எனக்கு வந்து தோணுச்சு. இந்த வீடியோல வந்து பாத்தீங்கன்னா ஒரு குட்டி கதை தான் வந்து சொல்ல போறேன். பட் இது உங்களுக்கு கண்டிப்பா இந்த கதையை கேட்டு முடிக்கும் போது உங்களோட மனசுக்குள்ளேயும் ஏதோ ஒரு சின்ன சேஞ்சஸ் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நானுமே வந்து நம்புறேன். ஏன்னா அந்த கதையை படிச்சு முடிக்கும் போது எனக்குமே ஆக்சுவலா அப்படிதான் வந்து இருந்துச்சு. இப்போ அந்த கதை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதோட டாபிக் பத்தி சொல்லணும் அப்படின்னா இதுதான், நல்லவங்களுக்கு கெட்டது நடக்குது, கெட்டவங்களுக்கு நல்லது நடக்குது அப்படின்றதான் அந்த கதையோட டாபிக்னு வந்து வச்சுக்கோங்களேன். எனக்கு வந்து பெருசா கதையெல்லாம் சொல்ல தெரியாது. பட் எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் படிச்சு புரிஞ்சுக்கிட்ட விஷயத்த நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ வந்து கதைக்குள்ள வந்து போலாம். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா, சொர்க்கத்துல வந்து ரெண்டு தேவதைகள் வந்து இருந்தாங்களாம். அதுல ஒரு தேவதை வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வயசான ரொம்ப அனுபவம் மிக்க ஒரு தேவதையா. இன்னொரு தேவதை இருந்தாங்க, அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு இளம் தேவதை. இந்த பெரிய தேவதை கிட்ட இந்த சின்ன தேவதை வந்து பாத்தீங்கன்னா ஒரு அசிஸ்டன்ட் மாதிரி வந்து ஜாயின் பண்றாங்க. பெரிய தேவதைக்கு தெரிஞ்ச விஷயம் எல்லாத்தையுமே இவங்க வந்து கத்துக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த சின்ன தேவதை வந்து அவங்க கிட்ட ஜாயின் பண்றாங்க. திடீர்னு ஒரு நாள் வந்து இந்த சின்ன தேவதைக்கு பெரிய தேவதை மேல ஒரு கோவம் வந்து வந்துச்சாம். என்ன அப்படின்னா, இந்த தேவதை என்ன நல்லது பண்ற எல்லாருக்கும் கெட்டது பண்ணுது, கெட்ட விஷயங்கள் பண்ற எல்லாருக்குமே வந்து நல்லது பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வந்து கோவம் இருந்துச்சாம். சரி, அது அந்த தேவதை கிட்டயே நம்ம போய் கேட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன தேவதை வந்து பெரிய தேவதை கிட்ட போயிட்டு, நீங்க பண்ற விஷயம் வந்து எனக்கு சுத்தமா பிடிக்கவே இல்லை, நீங்க வந்து யாரெல்லாம் கெட்ட விஷயங்கள் பண்றாங்களோ அவங்க எல்லாருக்கும் நல்லது பண்றீங்க, யாரெல்லாம் நல்ல விஷயங்கள் பண்றாங்களோ அவங்க எல்லாருக்கும் நீங்க கெட்டது பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு சின்ன தேவதை வந்து பெரிய தேவதை கிட்ட வந்து சொல்லுச்சான். அப்போ பெரிய தேவதைக்கு ஒண்ணுமே புரியலையா. எந்த டைம்ல என்ன விஷயம் நடந்துச்சு அப்படின்றத கிளியரா சொன்னாதான் நான் வந்து அதுக்கான பதில் வந்து உனக்கு சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய தேவதை வந்து சின்ன தேவதை கிட்ட வந்து சொல்லுச்சான். அப்போ சின்ன தேவதை வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயத்த பத்தி சொல்ல வந்து ஸ்டார்ட் பண்றாங்க. இப்ப இந்த பெரிய தேவதை கிட்ட சின்ன தேவதை எதுக்காக வந்து ஜாயின் பண்ணாங்க இவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ், இவங்களோட வேலை என்ன, இதெல்லாம் வந்து நம்ம கத்துக்கணும் அப்படின்றதுக்காக தான் வந்து ஜாயின் பண்ணாங்க. ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி பெரிய தேவதை வந்து சின்ன தேவதைக்கு பாவ புண்ணிய கணக்கெல்லாம் சொல்லி கொடுக்கறதுக்காக நம்ம பூமிக்கு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள பூமிக்கு வந்து கூட்டிட்டு வராங்க. அப்போ வரும்போது வந்து பாத்தீங்கன்னா பூமியில நல்ல மழை வந்து பெஞ்சிட்டே வந்து இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய பணக்கார வீட்டுக்கு வந்து கூட்டிட்டு போறாங்க. அதாவது பெரிய தேவதை வந்து சின்ன தேவதையை பூமிக்கு கூட்டிட்டு வந்து ஒரு பெரிய பணக்காரோட வீட்டு வாசல்ல வந்து நிறுத்துறாங்க. அப்ப என்ன சொல்றாங்க அப்படின்னா, பெரிய தேவதை வந்து சின்ன தேவதைக்கு ஒரு மந்திரம் மாதிரி ஒண்ணு போட்ட உடனே ரெண்டு பேருமே அந்த பெரிய பணக்கார வீடு இருக்குல்ல, அவங்களோட சொந்தக்காரங்களா வந்து மாறிடுறாங்க. அதாவது கெஸ்டா வந்து இவங்க வந்து மாறிடுறாங்க. இப்ப வந்து நீ தேவதை அப்படின்றதெல்லாம் வந்து மறந்துரு, நம்ம ரெண்டு பேரும் அவங்க வீட்டோட சொந்தக்காரங்களா வந்து போக போறோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த சின்ன தேவதைக்கு வந்து பயங்கர எக்ஸைட்மெண்டா இருக்கு. ஓ, நம்ம புதுசா ஒரு விஷயம் கத்துக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெரிய பணக்கார வீட்டு கதவை போய் தட்டுறாங்க. தட்டின உடனே அந்த வீட்டோட ஓனர் வந்து கதவை வந்து திறக்கிறாரு. திறக்கும் போது வந்து பாத்தீங்கன்னா அவர் திறக்கும் போதே இவங்களை ரொம்ப ஒரு மாதிரி ஏளனமா பாக்குறாங்க. ஏன்னா இவங்க வந்து அவங்க உறவினர் ரொம்ப ஏழை வறுமைப்பட்ட ஒரு உறவினரா தான் அந்த வீட்டுக்கு வந்து போறாங்க. அப்ப வேண்டா வெறுப்பா வந்து பாத்தீங்கன்னா வாங்க உள்ள அப்படின்னு கூப்பிட்டுட்டு விருப்பமே இல்லாம ஏதோ ஏனோ தானோன்னு ஒரு சாப்பாடு வந்து போட்டுட்டு அந்த வீட்டுலதான் அவங்க அன்னைக்கு நைட் வந்து தங்குறாங்க. ரெண்டு தேவதைகளும் இருக்கிறதுல ரொம்ப மோசமான ஒரு ரூம் வந்து அரேஞ்ச் பண்ணி வந்து கொடுக்குறாரு. இவங்களுமே வந்து பாத்தீங்கன்னா சாப்பிட்டுட்டு அங்க போயிட்டு படுக்கிறாங்க. அப்போ ரெண்டு தேவதைகளும் வந்து பேசிக்கிறாங்க. அதுல பெரிய தேவதை என்ன சொல்றாங்க அப்படின்னா, நம்ம வந்து ஒருத்தங்களை அடிச்சு துன்புறுத்தினாதான் அது பாவம் அப்படின்றதெல்லாம் வந்து கிடையாது. யார ஒருத்தங்களை நமக்கு கீழே இவங்க இருக்காங்க, நமக்கு சமமா யாரு ட்ரீட் பண்ணாம இருக்கோமோ அதுவுமே வந்து பாவ கணக்குலதான் வந்து சேரும். அதனால இவரை வந்து பாவ கணக்குல வந்து நீ சேர்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு பெரிய தேவதை வந்து சின்ன தேவதை கிட்ட வந்து சொல்றாங்க. சின்ன தேவதையும் சரின்னு சொல்லிட்டு படுத்துடுறாங்க. சின்ன தேவதைக்கு ஒரே சந்தோஷம் என்ன அப்படின்னா, பரவாயில்ல இந்த பெரிய தேவதை வந்து ரொம்ப நேர்மையா இருக்காங்க, இவங்க கிட்ட இருந்து நம்ம நிறைய விஷயங்கள் வந்து கத்துக்கலாம்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா வந்து படுத்து தூங்குறாங்க. கொஞ்ச நேரத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா நடுராத்திரின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மாதிரி ஏதோ இடிக்கிற மாதிரி ஒரு சத்தம் வந்து கேட்டுட்டே இருக்கு. டொக்கு டொக்குன்னு ஒரு சத்தம்னு வச்சுக்கோங்க. இந்த சின்ன தேவதைக்கு புரியல. எந்திரிச்சு பார்க்கும்போது பெரிய தேவதை வந்து அந்த பணக்கார வீட்டுல வந்து கீழே தரையில வந்து பாத்தீங்கன்னா விரிசல் இருக்கு, சின்ன சின்ன ஓட்டெல்லாம் இருக்கு. அது எல்லாத்தையுமே வந்து சரி பண்ணி அந்த தரையை வந்து நல்லா சமமா வந்து பண்ணி விட்டுட்டு இருக்காங்க. சின்ன தேவதைக்கு வந்து பயங்கர கோவம். ஏன்னா இப்பதான் இவரை வந்து பாவ கணக்குல சேருங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிட்ட சொன்னாங்க, இவர் கெட்டவர் தானே, அவங்களுக்கு ஏன் இவங்க நல்லது பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு கோவம். இருந்தாலும் நம்ம இப்பதானே ஜாயின் பண்ணிருக்கோம் அவங்க கிட்ட, அதனால அதை வந்து பெருசா நம்மளால கேட்டுக்க முடியாது அப்படின்றதுனால அமைதியா வந்து படுத்துட்டாங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா அடுத்தது பாவ புண்ணிய கணக்கு வந்து சொல்லி கொடுக்கறதுக்காக மறுபடியும் சொர்க்கத்துல இருந்து இன்னொரு நாள் வந்து பாத்தீங்கன்னா பூமிக்கு வராங்க. அன்னைக்குமே வந்து நல்ல மழை வந்து பெய்யுது. அப்போ அன்னைக்கு சொன்ன மாதிரி ஒரு ஒரு ரொம்ப ஏழ்மையான ஒரு வீட்டு வாசல்ல போய் நின்னுட்டு அதே மாதிரி மந்திரம் போட்டு நம்ம இந்த வீட்டுக்குள்ளதான் வந்து போக போறோம், இவங்களோட சொந்தக்காரரா தான் நம்ம இப்போ வந்து அங்க போக போறோம், அதனால நீ தேவதை அப்படின்றதெல்லாம் மறந்துரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டுக்கு வந்து கூட்டிட்டு போறாங்க. அந்த வீடு ரொம்ப ஏழ்மையான ஒரு வீடா இருக்கு. இவங்க போய் கதவை தட்டின உடனே ஒருத்தர் வந்து அந்த வீட்டோட ஓனர் வந்து கதவை திறக்கிறாரு. ரொம்ப சிரிச்ச முகத்தோட வாங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ள வந்து கூட்டிட்டு போறாரு. உள்ள கூட்டிட்டு போயிட்டு அவங்க என்ன சாப்பிடுறாங்களோ அதை விட இவங்களுக்கு என்ன பெஸ்டா சமைச்சு கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சாப்பிட்றதை விட கொஞ்சம் அவங்களால என்னெல்லாம் ரெடி பண்ண முடியுமோ அதெல்லாம் ரெடி பண்ணி ரொம்ப வந்து சந்தோஷமா அவங்களுக்கு சாப்பாடெல்லாம் பரிமாறி, அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா அவங்க வீட்லயே கொஞ்சம் சுமாரா இருக்கிற, அதாவது அவங்களே ரொம்ப கஷ்டம் தான் படுறாங்க, பட் அவங்கள தாண்டி இன்னும் கொஞ்சம் பெட்டரா இருக்கிற ஒரு ரூம் எல்லாம் ரெடி பண்ணி அங்க வந்து இவங்களை வந்து தங்க வைக்கிறாங்க. அதே மாதிரி சாப்பிட்டுட்டு இந்த ரெண்டு தேவதைகளும் ரூம்குள்ள போயிட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி பெரிய தேவதை வந்து சொல்றாங்க, இந்த மாதிரி நம்ம வந்து எவ்வளவுதான் கோடி கோடியா வெளியில இருக்கவங்களுக்கு நிறைய விஷயங்கள் பண்ணாலுமே அதெல்லாம் புண்ணிய கணக்குல சேர்றதை தாண்டி நம்ம வீட்டுக்கு ஒருத்தவங்க வரும்போது அவங்கள ரொம்ப சந்தோஷமா அவங்க கிட்ட இருக்கிறத ரொம்ப சந்தோஷமா கொடுத்து யாரு யார ரொம்ப சமமா நடத்துறாங்கல்ல, அதனால இவரை வந்து புண்ணிய கணக்குல வந்து சேர்த்துக்கோ அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சின்ன தேவதையுமே சரின்னு சொல்லிட்டு அந்த ஏழை வீட்டுக்காரருமே வந்து பாத்தீங்கன்னா புண்ணிய கணக்குல வந்து சேர்த்துடுறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு தூங்கிட்டாங்க சின்ன தேவதை. கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த வீட்டுல கேட்ட மாதிரி அதே மாதிரி சத்தம் கேட்டுச்சு. ஒண்ணுமே புரியாம எந்திரிச்சு பார்க்கும்போது வந்து பாத்தீங்கன்னா அந்த வீட்டு தரையில, அதாவது அவங்க படுத்துட்டு இருந்த வீட்டு தரையில வந்து பாத்தீங்கன்னா இந்த பெரிய தேவதை வந்து கீறல் போட்டுட்டு இருக்காங்க. அதாவது அந்த தரையெல்லாம் உடைச்சு விட்டு பொத்தல் வந்து போட்டுட்டு இருக்காங்க. இந்த சின்ன தேவதைக்கு பயங்கர கோவம் வந்துருச்சு. என்னன்னா இவங்களே ரொம்ப ஏழ்மையானவங்க, இவங்க நமக்கு நல்ல சாப்பாடு கொடுத்து ரூம் கொடுத்து தூங்க வச்சிருக்காங்க, ஆனா இந்த தேவதை பெரிய தேவதை வந்து ஏன் அப்படி பண்றாங்க, அவங்க வீட்டு தரையெல்லாம் அப்படி பொத்தல் வந்து போட்டுட்டாங்களே அப்படின்னு கொஞ்சம் கோவமா தான் வந்து இருந்துச்சாம். இதெல்லாம் மனசுல வச்சுட்டுதான் பெரிய தேவதை மேல சின்ன தேவதை வந்து ரொம்ப கோவமா இருந்துச்சாம். அப்போ அந்த விஷயத்தை தான் வந்து சொல்லுது, நீங்க அன்னைக்கு ஒருத்தவங்க நமக்கு வந்து கெட்டது பண்ணாங்க, அவங்களுக்கெல்லாம் நீங்க நல்லது பண்றீங்க, அன்னைக்கு ஒரு ஏழை வீட்டுக்கு போயிருந்தோம் அவங்க நமக்கு நல்லது பண்ணியிருந்தாங்க, அவங்களுக்கு எல்லாம் நீங்க கெட்டது பண்றீங்க அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே இந்த பெரிய தேவதைக்கு வந்து ஒரே சிரிப்பா வந்துச்சாம். பயங்கரமா சத்தமா வந்து சிரிக்க ஆரம்பிச்சிருச்சான். அப்போ பெரிய தேவதை வந்து சின்ன தேவதை கிட்ட சொல்லுச்சான், எப்பவுமே எந்த ஒரு விஷயத்தோட ஆரம்பத்தை மட்டும் வச்சு நம்ம வந்து அந்த விஷயத்தோட முடிவு தெரியாம ஒரு விஷயத்த நம்ம வந்து ஜட்ஜ் பண்ண வந்து கூடாது. இப்போ வந்து நம்ம வந்து பூமிக்கு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் சொர்க்கத்துல இருந்து பூமிக்கு சின்ன தேவதையும் பெரிய தேவதையும் வந்து வராங்களாம். ஆல்ரெடி அந்த பணக்கார வீடு இருந்துச்சுல்ல, அந்த வீட்டு வாசல்ல போய் நிக்கிறாங்க. அந்த வீட்டுல எந்த ஒரு பெரிய சேஞ்சஸுமே வந்து கிடையாது. அங்க இருந்து திரும்ப அந்த ஏழை வீடு இருந்துச்சுல்ல, அந்த தெரு அந்த ஏரியாவுக்கு வந்து இந்த தேவதைகள் ரெண்டு பேரும் போய் நிற்கும் போது அந்த ஏரியாவே வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி வேற மாதிரி இருக்கு. அந்த தெருவே வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே பெரிய பெரிய பில்டிங்கா இருக்கு. இவங்க போயிட்டு ஒரு ஏழை வீட்டுக்குள்ள போனாங்கல்ல, அந்த வீடு வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய பங்களா வீடு மாதிரி வந்து மாறி இருக்கு. அதை பார்த்த உடனே இந்த சின்ன தேவதைக்கு ஒண்ணுமே புரியவே இல்லையா. அப்போ பெரிய தேவதை வந்து சொன்னாங்களாம், அன்னைக்கு நீ கேட்டிருந்தல்ல, ஏன் வந்து அந்த வீட்லயும் இந்த வீட்லயும் வந்து ஒரு வீட்டை வந்து இடிச்சு விட்டீங்க, ஒரு வீட்டை வந்து நல்லா பூசி சரி பண்ணி விட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு, ரெண்டு வீட்டுக்கு கீழேயுமே வந்து பாத்தீங்கன்னா தங்க பொற்காசுகள் வந்து இருந்துச்சு. நான் என்ன யோசிச்சேன் அப்படின்னா, அந்த பணக்காரர்கிட்ட வந்து அவர்கிட்ட பணம் இருக்கும் போதே எல்லாரையும் சமமா மதிக்க தெரியல, ஒருத்தங்களை எப்படி வரவேற்கணும்னு தெரியல, ஒருத்தங்களை வந்து இவங்க சின்னவங்க பெரியவங்கன்னு சொல்லிட்டு பாக்குறாரு. அதனால இவருக்கு இந்த பொற்காசு கிடைச்சது அப்படின்னா கண்டிப்பா அவர் இன்னும் வந்து ரொம்ப மோசமா வந்து போய் பண்ணுவாரு. அதனால வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு அந்த பொற்காசு கிடைக்காத மாதிரி அவங்க வீட்டுல இருந்த சின்ன சின்ன பொத்தல் எல்லாத்தையும் நான் வந்து சரி பண்ணேன். இந்த வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா வீடு வந்து நல்லா இருந்துச்சு, தரை வந்து நல்லா இருந்துச்சு. அவங்களுக்கு தெரியணும் அப்படின்றதுக்காக அந்த தரையெல்லாம் நான் வந்து பொத்தல் வந்து போட்டு விட்டேன். இப்ப வந்து அந்த பொற்காசுகளை வச்சுதான் அவர் வந்து இப்படி இருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்லி வந்து முடிச்சாங்களாம். இந்த கதையில இருந்து என்ன தெரியுது, நான் தெரிஞ்சுக்கிட்ட விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நல்லது ஒரு விஷயம் நம்ம பண்றோம் அப்படின்னா கண்டிப்பா அவங்களுக்கு நல்லது மட்டும்தான் வந்து நடக்கும். ஒருவேளை ரொம்ப லேட்டா நடக்குது அப்படின்னாலுமே அதுக்குமே ஏதோ ஒரு காரணம் வந்து கண்டிப்பா இருக்கும். ஆனா நம்ம நல்லது செய்யறோம், நல்ல மனசார ஒரு விஷயத்த வந்து எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பா நமக்கு நல்லது மட்டுமே தான் வந்து நடக்கும். கெட்டவங்க பார்க்கும்போது இப்போதைக்கு நல்லா இருக்க மாதிரி தான் வந்து இருக்கும். ஆனா யார் யார் என்னென்ன பாவ புண்ணியங்கள் வந்து செய்யறாங்களோ அதுக்கான பலன் வந்து கண்டிப்பா வந்து கிடைக்கும். இந்த கதை வந்து என்னை ரொம்ப இம்ப்ரெஸ் வந்து பண்ணுச்சு. எனக்கு தெரிஞ்ச வரைக்குமே நான் என்னோட லைஃப்லயுமே இது நிறைய வந்து ஃபீல் பண்ணியிருக்கேன். ஏன்னா எப்ப எந்த ஒரு பிரச்சனை நடந்தாலும் என் மைண்டுக்குள்ள ஃபர்ஸ்ட் வர்றது, கெட்டது பண்ற எல்லாருக்கும் நல்ல விஷயம் நடக்குது, எனக்கு மட்டும் ஏன் அப்படி நடக்குது, நான் யாருக்கு என்ன கெடுதல் வந்து நினைச்சேன் அப்படின்றதான் என்னோட மைண்டுக்குள்ள வந்து வரும். பட் நான் இப்ப என்னோட லைஃப்ல ரொம்ப ஹாப்பியா இருக்கேன். அதனால நீங்களுமே இப்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களோட மைண்ட் செட்டை வந்து மாத்திக்கோங்க. சீக்கிரமாவே இதெல்லாம் சரியாயிடும். நல்லவங்களுக்கு கொஞ்சம் லேட்டா வேணா நடக்கலாமே தவிர, பட் நல்லது செஞ்சவங்களுக்கான பலன் கண்டிப்பா வந்து கிடைக்கும். அதே மாதிரி கெட்டது செஞ்சவங்களுக்கான பலன் வந்து கண்டிப்பா அவங்களுக்குமே வந்து கிடைக்கும். இந்த கதை எனக்கு என்னை ரொம்ப இன்ஸ்பயர் பண்ணுச்சு அப்படின்னே வந்து சொல்லலாம். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. சரி, அதனால இதை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு வந்து நினைச்சேன். இது வரைக்கும் முன்னாடியே சொன்ன மாதிரி நம்ம சேனல்ல நான் வந்து இந்த மாதிரி கதையெல்லாம் வந்து சொன்னதில்ல. நான் சொன்ன கதை உங்களுக்கு கண்டிப்பா வந்து கன்வே ஆயிருக்கும். நான் ஓரளவுக்காவது கரெக்டா சொல்லியிருப்பேன் அப்படின்னு நினைக்கிறேன். எனக்குமே பெருசா கதைலாம் சொல்லி பழக்கம் வந்து கிடையாது. உங்களுக்கு இந்த கதை நான் சொன்னது புரிஞ்சுச்சா, இந்த கதை உங்களுக்கு நல்லா இருந்துச்சா அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. ஏன்னா இதுல நீங்க சொல்ற விஷயத்த வச்சுதான் அடுத்தடுத்து இந்த மாதிரி கதைகள் வந்து சொல்லலாமா அப்படின்றத பத்தி நானுமே யோசிக்கலாம் அப்படின்னு சொல்லி இருக்கேன். நிறைய பேருக்கு வந்து புக் வந்து படிக்க முடியாது, டைம் இருக்காது. நிறைய பேருக்கு கதை கேட்க பிடிக்கும். அந்த மாதிரி யாராவது இருக்கீங்க அப்படின்னாலும் மறக்காம கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. நான் இதை ரெகுலரா இப்படியே கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு வந்து நினைக்கிறேன். உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட் எனக்கு எப்பவுமே வந்து ரொம்ப ரொம்ப தேவை. மறுபடியும் நாளைக்கு இன்னொரு வீடியோல பார்க்கலாம். Thank you.